மிருகத்தை விட மனிதன் உயர்ந்தவன்கிறதுக்கு ஒரே ஒரு அடையாளம் பகுத்தறிவு தான். அந்த பகுத்தறிவே இந்த மது பாழாக்குது. என்ன தவறா நினைக்காங்க. ஆடை இல்லாம வெளியே வர வெக்கப்பட நல்லவன் கூட இதை குடிச்சதும் இருக்கிற ஆடையை கிழிச்சு எறிஞ்சிட்டு பைத்தியக்கார மாதிரி நடு ரோட்டுக்கு வந்துடுறான். எவ்வளவு அவமானம்.
இப்ப என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
இதையெல்லாம் எடுத்து வெளியே எறிய உரிமையை எனக்கு கொடுங்கன்னு சொல்றேன்.
மிஸ்டர் கண்ணன், அந்த காரணத்துக்காக கூட நீங்க இதை தொட வேணாம். இதெல்லாம் எடுங்க.
சிகாமணி, ஏரியில கொண்டு போய் போடுவோம். அப்பா.
மிஸ்டர் கண்ணன், சத்தியமா சொல்றேன், இனிமே நான் குடிக்கவே மாட்டேன்.
குடிக்காத தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு குடலு கட்டு துடிக்காதே. குடிக்காத தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு குடலு கட்டு துடிக்காதே. நீ குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காதே, உன் வீட்டை ஒரு கழுத கூட மிதிக்காதே.